அரித்துவாரமங்கலம் அல்லது அரதைபெரும்பாழி பாதாளேசுவரர் கோவில். சிவனும் விஷ்ணுவும் இணைந்து காட்சியளிக்கும் சில கோயில்களில் ஹரித்வாரமங்கலம் கோயிலும் ஒன்று. இத்தலத்தில் இறைவன் பாதாளேசுவரர் என்ற திருப்பெயரிலும் அம்மை அலங்கார நாயகி என்ற பெயரிலும் அருள் புரிகின்றனர். திருமால் மற்றும் பிரம்மாவுக்கு இடையில் யார் பெரியவர் என்ற போட்டியில் திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி சிவனின் திருவடியை காண முற்பட்டார். அவ்வாறு வராக அவதாரத்தில் திருமால் தோண்டிய பள்ளம் இத்தலத்தில் இன்றும் காணப்படுகிறது. அரி என்னும் திருமால் பூமியை துவாரமிட்ட இடமாதலால் இவ்விடம் அரித்துவாரமங்கலம் என்றும் அழைக்கப்படுகிறது. ராஜகோபுரத்திலிருந்து நேரே மூலவராம் பாதாளேஸ்வரர் சன்னதி. வராகரின் பாதாள பிரவேசத்திற்கு சாட்சி போல ஈசன் இத்தலத்தில் லிங்க உருவில் அருட்பாலிக்கிறார். அதனாலேயே ஈசனுக்கு முன்பு பாழி என்றழைக்கப்படும் பள்ளம் உள்ளது. இதற்குள்தான் வராகராக திருமால் திருவடியை தேடிச் சென்றதாக ஐதீகம். வராகர் அதல விதல சுதல விதல பாதாளம் என்று ஊடறுத்து சென்ற இடம் இதுதான். இத்தல ஈசனை சரணாகதி அடைந்தால் அண்ணாமலையானின் நிஜ தரிசனம் கிடைக்கும் என்பது இத்தலம் கூறும் ரகசியமாகும். அரித்துவாரமங்கலத்தில் உள்ள இறைவனை தரிசித்தால் ஹரித்துவார் தரிசித்த பலன் கிடைக்கும் என்பர்.